Hi friends, Karthik Deepa சீரியலில் ஆகஸ்ட் 30 இன்னைக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வேஷத்தில் இருந்துக்கிட்டு நான் தான் தீபா, எல்லாரும் நம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அம்பிகா பார்த்துட்டு நீ தான் தீபான்னு சொல்கிறியா, இரு இப்போ உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக மணமேடைக்கு போகிறாங்க அம்பிகா. அப்போ கிட்ட வாடின்னு ரம்யா சொல்கிறாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வராங்க. அப்போ ரம்யா மூஞ்சில் பார்த்தீங்கன்னா தோல் வந்து ஒட்டி வச்சிருப்பாங்க தீபா மாதிரியே. அந்த தோலை வந்து அம்பிகா வந்து பிச்சாடுறாங்க. அதை பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க அபிராமி, மீனாட்சி, மைதிலி எல்லாருமே செமையாக சாக்காயிடுறாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப திமிரா வந்து நிற்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, அடி பாவி, இவ்வளோ நேரம் தீபாவை நடிச்சு எங்கள் எல்லாருமே ஏமாத்திட்டி இல்லடி, தீபா வந்து உனக்கு என்னடி பாவம் பண்ணனா, இப்படி கல்யாணம் வரைக்கும் வந்து தீபாவுக்கு வந்து டார்ச்சர் கொடுக்குறடி, நீ எல்லாம் பொண்ணாடி, நல்ல வேளை அம்பிகா மட்டும் வரலன்னா நாங்கள் எல்லாருமே இன்னும் குழப்பத்தில் தான் இருந்திருப்போம். தீபா என்ன மன்னிச்சிருமா, நீ தான் தீபா நினச்சி நான் ரொம்ப குழப்பத்திலே இருந்துட்டேன். அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் ஒன்றும் மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம் அத்தை, ஏன்னா அந்த ரம்யா வந்து இப்படி பண்ணான்னு உங்களுக்கு எப்படி தான் தெரியும். அப்போ உடனே ஜானகியும் தர்மலிங்கமும் பேசிக்கிறாங்க, எப்படியோ நம்ம பொண்ணு வந்து நல்லபடியாக கிடச்சிட்டா. ஆமாம் ஜானகி, எப்போவுமே தர்மம் தான் ஜெயிக்கும், அதனால் நீ எதுக்குமே கவலைப்படாத ஜானகி, நம்ம பொண்ணு வந்து எப்போவுமே நல்லா இருப்பா ஜானகி. அப்போ உடனே அபிராமி வந்து அம்பிகா கிட்ட சொல்கிறாங்க, நீ மட்டும் கரெக்டான நேரத்தில் வரலன்னா அம்பிகா நாங்கள் வந்து ரொம்ப குழப்பத்தில் இருந்திருப்போம், நல்ல வேளை எப்படியும் அந்த ரம்யா வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இல்லைன்னா இங்கே என்ன நடந்திருக்கும், பெரிய பிரச்சனையாக நடந்திருக்கும். அப்போ உடனே அம்பிகா வந்து சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத அபிராமி, கண்டிப்பாக உன்னோட நல்ல மனசுக்கு நல்லபடியாக தான் நடக்கும், அதான் நான் வந்துட்டேன்ல. இவ்வளோ மாதிரி ஆளுகள்லாம் ஃபஸ்ட்டு ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக எப்படியும் தோற்றுருவாங்க, அதுதான் இப்போவும் நடந்திருக்குது. இவ்வளோ முதல் துரத்திட்டு கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடத்துகிற வேலையை பாருங்க அப்படின்னு அம்பிகா வந்து சொல்கிறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா முக்காடு போட்டுக்கிட்டு இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அபிராமிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவம் வந்துடுது ரம்யா மேலே, என் பையன் வாழ்க்கையில் என்னை விளையாட பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து அடிக்கிறதுக்கு கையை வாங்குறாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. அபிராமி உடனே அந்த இடத்துல மயக்கம் விட்டுறாங்க. அப்போ அருணாச்சலம், ஆனந்த் எல்லாருமே அபிராமி வந்து எவ்வளோதோ வந்து கிளப்பி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க வந்து மயக்கத்தில் இருக்காங்க. அப்போ ரியா என்ன பண்ணுறாங்கன்னா மணமேடையில் ஏறி தீபா தலையில் துப்பாக்கி வச்சு தீபா வந்து மிரட்டுறாங்க. யாராச்சும் பக்கத்தில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் தீபா வந்து இந்த இடத்துல ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப பயந்துடுறாங்க. அப்போ ரம்யாவும் ரியாவும் என்ன பண்ணுறாங்கன்னா தீபா வந்து தனியாக பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா காப்பாற்றுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரம்யாவோட ரெட் கலர் கார் ஒன்று கிடக்குது. அந்த காரில் வந்து தீபாவை கடத்திக்கிட்டு ரம்யாவும் ரியாவும் மண்டபத்துலேருந்து தப்பிச்சிடுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திக்குமே கரெக்டாக மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. அதை பார்த்த உடனே கார்த்திக் வந்து ரொம்ப பதறி போயிடுறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து உடனே அந்த அம்மா என்னமாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து சொல்கிறாங்க, அந்த ரியாவும் ரம்யாவும் சேர்ந்து தீபா வந்து கடத்திக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அதை கேட்ட உடனே கார்த்திக் பார்த்தீங்கன்னா செமையாக அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் மொத்தம் அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க, நான் போய்ட்டு அந்த தீபாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா மண்டபத்துலேருந்து கார் எடுத்துக்கிட்டு நேராக தீபா பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கே ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தில் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் அந்த ரியாவும் ரம்யாவும் திட்டம் போட்டு நம்ம தீபா வந்து கடத்திட்டாங்க, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் தான் அப்படின்னு மனசுக்குள்ள வந்து நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவையும் ரம்யாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ ரியா உடனே ரம்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம எவ்வளோதோ ரெண்டு பேரும் பிளான் போட்டு இந்த காயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி எப்படியோ அந்த கல்யாணத்தை வந்து நடத்த பார்த்தோம், ஆனால் எல்லாத்தையுமே கடைசி நேரத்தில் இந்த தீபா வந்து எல்லாத்தையுமே கெடுத்துட்டா, இவ மட்டும் வரலன்னா கண்டிப்பாக வந்து கார்த்தி வந்து உன்னோட கழுத்தில் வந்து தாலி கட்டியிருப்பாரு, ஆனால் நம்ம போட்ட பிளானில் அந்த தீபா வந்து எல்லாத்தையுமே மணலி போட்டுட்டா. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, ஆமா ரியா நீ சொல்கிறது கரெக்டு தான், இந்த தீபா மட்டும் வரலனா கண்டிப்பாக கார்த்தி வந்து என் கழுத்தில் தாலி கட்டியிருப்பாரு, நான் வந்து கார்த்தியோட மிஸ்ஸஸ் ஆயிருப்பேன், ஆனால் அதை எல்லாத்தையுமே இந்த தீபா வந்து கெடுத்துட்டா ஆனால் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், உன்னை கடத்திட்டு போனதுமே உன்னோட கதை வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு தீபா பார்த்து ரம்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க, தப்பெல்லாம் உன் மேலே வச்சுக்கிட்டு என் மேலே பழியை தூக்கி போடாதடி, என்னோட கல்யாணத்தில் வந்து என்னைய நீ கடத்திட்டு என்னமோ உன்னோட கல்யாணத்தை வந்து நான் தடுத்து நிறுத்தின மாதிரி என்ன பார்த்து இப்படி கேட்குறேனே, தப்பு பண்ணுனதெல்லாம் நீ, அதனால் தண்டனை அனுபவிக்க வேண்டியது நீ தான். நீ எவ்வளோ பிளான் பண்ணாலும் கண்டிப்பாக உன்னால் வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா கார்த்திக் வந்து என்றைக்குமே எனக்கு தான் சொந்தம். அந்த கடவுளே நினச்சா கூட கண்டிப்பாக கார்த்திக் வந்து உன் கழுத்தில் வந்து தாலி கட்ட விட மாட்டாங்க. உன்னால் நினச்சா கார்த்திக் வந்து நெருங்க கூட முடியாதுடி. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, நான் சின்ன வயசுலேருந்து ஒரு பொருளை வந்து அடையணும்னு நினச்சிட்டேன்னா கண்டிப்பாக அதை அடையாமல் நான் விட மாட்டேன். அதே மாதிரி தான் கார்த்திக்கன், அவரை நான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிட்டேன், அதே மாதிரி நான் என்றைக்குமே கல்யாணம் பண்ணாமல் அவரை விட மாட்டேன். எப்படி இருந்தாலும் என்னோட புருஷன் வந்து கார்த்திக் தாண்டி, அது நீ நினச்சாலும் இல்லை உங்கள் அம்மா அப்பா நினச்சா கூட அதை வந்து தடுக்க முடியாது. அதுக்கு தடை நீ வந்தாலும் சரி இல்லை எங்கள் அப்பா வந்தாலும் சரி போட்டு தள்ளிக்கிட்டு போயிட்டே இருப்பேன். இன்னைக்கு இந்த கல்யாணத்துக்காக நீ சந்தோஷப்பட்டுக்காத, என்ன ஒன்று நான் கார்த்திக் ஒய்ஃப் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகுது அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தான் காட்டுறாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரம்யாவையும் ரியாவையும் காரில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காங்க, எங்கே தான் போகிறாங்கன்னு நினச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, நீ எந்த வேஷம் போட்டு இருந்தாலும் கண்டிப்பாக என்னோட கார்த்திக் வந்து கண்டுபிடிச்சாரு, ஆனால் நீ நினைக்கிற காரியம் மட்டும் எப்போதுமே நடக்காதுடி. ஒழுங்கு மரியாதையாக என்னோட தாலி வந்து இப்போ என் கையில் கொடுத்துட்டு இங்கேருந்து ஓடி போயிரு. ஏன்னா நீ நினைக்கிறதெல்லாம் ஒரு காலமும் என் புருஷன் வந்து பழிக்காது. ஏன்டி நீ கேட்டதும் கொடுக்கறதுக்கு அந்த தாலி வந்து நான் கையில் எடுத்துகிட்டு வந்தேன், ஒரு காலமும் இந்த தாலி வந்து உன் கழுத்தில் வந்து ஏறாது, அப்படி நான் ஏறவும் நான் விட மாட்டேன். ஆனால் அந்த ஜோசியர் மட்டும் உங்கள் அம்மா அப்பா கிட்ட வந்து கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு, உங்கள் பொண்ணு கழுத்தில் ஒரு முறை தான் தாலி ஏறும், ரெண்டாவது முறை ஏறாதுன்னு. என்னடி உளர்ற, அப்படியெல்லாம் எந்த சோசியரும் சொல்லலை, எங்கள் அம்மா அப்பா வந்து என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அந்த சோசியர் சொன்னதெல்லாம் பொய்ன்னு. சோசியர் சொன்னது அத்தனை உண்மை, ஆனால் உங்கள் அம்மா அப்பா சொன்னதும் உண்மை. ஆனால் உங்கள் அம்மா அப்பா வந்து உன்கிட்ட இருந்து எல்லா விஷயத்தையுமே மறைச்சிட்டாங்க, அதான் உண்மை. ஆனால் இது தெரியாமல் நீ இவ்வளோ நாளாக இருந்திருக்க, அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பாக வருது. விதியே உனக்கு எதிராக இருக்கடி தீபா, அதனால் எந்த காலத்துல இந்த தாலி வந்து உன்னோட கழுத்தில் ஏறாது, இனிமேலுக்கு அந்த தாலி வந்து எனக்கு மட்டும்தான் சொந்தம். அப்போ உடனே தீபா வந்து ரம்யா பார்த்து ரொம்ப கோவத்தோட சொல்கிறாங்க, நான் இருக்கிற வரைக்கும் எந்த ஜென்மத்திலையும் அந்த தாலி வந்து உன் கழுத்தில் ஏறாதுடி, அப்படி ஏறவும் நான் விட மாட்டேன். சும்மா வாய்ஸ் ஆர்டரில் விடாமல் போலீஸில் போய்த்து முதல் சரண்டர் ஆகடி, அதான் உனக்கு நல்லது. என்னடி போலீஸ் கிலீஸ்னு மிரட்டுறியா, நான் போலீஸ்க்கெல்லாம் ஒன்றும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு ரம்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க, இப்படி வெறி பிடிச்ச மாதிரி அடுத்த புருஷனுக்கு ஆசைப்படுற, அதான் உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கல, அவனை கல்யாணம் பண்ணிட்டு நீ நிம்மதியாக இருக்க வேண்டியதானே. ஏய் தீபா, எனக்கு மொத மொத பார்த்த மாப்பிள்ளையே கார்த்திக் தாண்டி, நான் மட்டும் அப்போ ஓகே சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக கார்த்திக் தான் என்னோட புருஷனாக இருந்திருப்பாரு. ஏதோ இப்போ தெரியாதனமா நான் வந்து கார்த்திக் வந்து பார்க்காம போயிட்டேன். ஆனால் இப்போ நான் கார்த்திகை பார்த்துட்டு அவரை நல்லா நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் கார்த்திக் வந்து கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வந்து என்றைக்குமே நான் விட்டு தர மாட்டேன். அதனால் நீ தான் வேறு யாராச்சும் கல்யாணம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ரம்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காருக்கு நேராக ஒரு வேன் ஒன்று வருது. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா காரை வந்து கட்டடிக்கிறாங்க. அப்போ கார் பார்த்தீங்கன்னா சைடாக வந்து இழுத்துக்கிட்டு போயிருது. அப்போ தீபா என்ன பண்ணுறாங்கன்னா, ரம்யா வந்து தீபா தலையில் துப்பாக்கி வச்சு மிரட்டிக்கிட்டே வந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ ரம்யா வந்து கார்லேருந்து தள்ளி விட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. அப்போ ரம்யாவும் பார்த்தீங்கன்னா பின்னாடியே துரத்திக்கிட்டு வராங்க. ஆனால் தீபா பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா உடனே சொல்கிறாங்க, நில்லுடி, நீ மட்டும் நிற்கலனா உன்னை வந்து இங்கே நான் சுட்டுருவேன் அப்படின்னு துப்பாக்கியை காட்டி மிரட்டிக்கிட்டே பின்னாடி ஓடிடுறாங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக ரொம்ப வேகமாக ஓடுறாங்க. ஒரு காட்டுக்குள்ளே விழுந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. எப்படியாச்சும் தீபாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் பார்த்தீங்கன்னா காரில் ரொம்ப வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா ரியாவை தான் காட்டுறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா அந்த காரை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஆனால் ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வந்து துரத்திக்கிட்டு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. தீபாவும் காட்டுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா வந்து சொல்கிறாங்க, ஏ தீபா நில்லடி, நீ மட்டும் நிற்கலன்னா உன்னை வந்து நான் இங்கேயே சுட்டு வேண்டிய, நான் சொல்கிறத கேட்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே துரத்திக்கிட்டு போகிறாங்க ரம்யா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா காரில் வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இவ்வளோ தூரம் வந்து அந்த ரியாவையும் ரம்யாவையும் பிடிக்க முடியல, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா சரவணா இன்ஸ்பெக்டருக்கு வந்து கால் பண்ணுறாங்க.
அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து ஃபோன் அட்டன் பண்ணி கார்த்திக் வந்து பேசுகிறாங்க. என்ன கார்த்திக், கல்யாணம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிட்டா? அந்த ரம்யாவையும் ரியாவையும் தேடிக்கிட்டு இருக்கனால உங்கள் கல்யாணத்துக்கு வந்து வர முடியலை. அப்போ கார்த்திக் உடனே சொல்கிறாங்க, சார் அந்த கல்யாணமே நடக்கல சார். ஏன்னா கார்த்திக் கல்யாணம் வந்து நடக்கல, என்னாச்சு, அப்படி என்ன பண்ணணும் அந்த ரம்யா? சார் அந்த ரம்யா ரியாவும் சேர்ந்து தீபா வந்து மண்டபத்துலேருந்து கடத்திக்கிட்டு போயிட்டாங்க சார் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு இன்ஸ்பெக்டர் வந்து செமையாக அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கார்த்தி, அந்த ரம்யாவும் ரியாவும் ரொம்ப மோசமான ஆளாக இருப்பாங்க பொறுக்கு. ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் சார். நானும் எவ்வளோ அந்த ரியாவையும் ரம்யாவையும் ஃபாலோ பண்ணி பின்னாடியே காரில் வந்து துரத்திக்கிட்டு வந்தேன் சார். ஆனால் அவங்க வந்து எங்கே போனாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. கார்த்தி, உங்களுக்கு வந்து அந்த ரம்யா ரியாவும் எந்த ரூட்டில் போனாங்கன்னு தெரியுமா சார்? நான் இப்போ வந்து கேளம்பாக்கம் ரூட்டில் இருக்கேன் சார். அதுக்கப்புறம் வந்து அவங்க எந்த ரூட்டில் போனாங்கன்னு தெரியல. ஓகே கார்த்தி, நான் வந்து ஸ்பாட்டுக்கு வரேன், அதுக்கப்புறம் நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சரவணன் வந்து ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வந்து துரத்திக்கிட்டு போகிறாங்க. தீபா வந்து ஒரு இடத்துக்கு மேலே வந்து நின்னுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மலை உச்சியில் வந்து தீபா வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா உடனே தீபா பார்த்து சொல்கிறாங்க, தீபா நீ என்கிட்ட இருந்து கண்டிப்பாக எங்கேயும் தப்பிச்சு வர முடியாதுடி. உன்கிட்ட வந்து நான் குடோனில் கட்டி வச்சிருந்தேன், அங்கேயும் ஆளுங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு நீ தப்பிச்சு வந்துட்ட. ஆனால் மண்டபத்துலேருந்து நீ தப்பிச்சு வந்துட்ட. ஆனால் இப்போ என்கிட்ட வந்து நீ நல்லா மாட்டிக்கிட்ட, உன்னோட உயிர் வந்து என் கையில் தாண்டி இருக்குது அப்படின்னு ரம்யா வந்து தீபா பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே மறைஞ்சு நின்று ஐஸ்வர்யா வந்து அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, விதி வந்து என் கையில் தான் தீபா, மரியாதையாக உன் கையில் இருக்க தாலி வந்து என் கையில் கொடு. இது என் தாலி, என் தாலி எதுக்கு உன் கையில் வந்து கொடுக்கணும்? என் தாலியை என் புருஷன் கையில் கொடுத்து மறுபடியும் நான் வந்து கழுத்தில் கட்டிக்கிட போகிறேன். அப்போ ரம்யா உடனே கேட்குறாங்க, நீ என்னடி லூசாடி, நீ உன் உயிர் போயிருண்டி, நீ மட்டும் தாலியை கொடுக்கலனா? ஆனால் என் உயிரே போனாலும் பரவாயில்ல, தாலியை மட்டும் கண்டிப்பாக உன்கிட்ட நான் கொடுக்க மாட்டேன். ஏன் முட்டாள், இந்த தாலி தான் உன் கழுத்தில் வந்து நான் ஏறாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ மட்டும் இந்த தாலியை கொடுக்கலனா இப்போயே துப்பாக்கினால் வந்து உன்னை இங்கேயே சுட்டுருவேன். என் கையில் இருக்க துப்பாக்கியில் வந்து ஃபுல்லாகவே தோட்டா இருக்குது. நீ மட்டும் இப்போ தாலியை கொடுக்கலனா கண்டிப்பாக உன்னை வந்து நான் இங்கேயே சுட்டுருவேன். சும்மா மிரட்டலாம் நினச்சிக்கிட்டு இருக்காத. அப்படி துப்பாக்கியை கொண்டு உனக்கு வேண்டாம்னு தோணுச்சுன்னா அந்த மலையிலேருந்து உன்னை தள்ளி விட்டுறேன். காக்கா கழுகெல்லாம் உன்னை கொத்தி திங்கட்டும். அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க, அம்மா உனக்கு என்ன தாண்டி ஆச்சு, ஏன்டி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஏன்டி அம்மா இப்படி வெறி பிடிச்ச மாதிரி நடந்துக்கிற? ஆமாடி, எனக்கு வெறி தான் பிடிச்சிருக்கு, கார்த்திக் மேலே தான் பிடிச்சிருக்குது. நான் கார்த்திகை கல்யாணம் பண்ணுறதுக்கு இடைஞ்சலா இருக்க ஒரே ஆள் அது நீ மட்டும் தான். அதனால் உன்னை வந்து நான் போட்டு தள்ளிட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பேன். நான் யார் தெரியுமா? நான் ரம்யா. நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் உமன். நான் மட்டும் யாராச்சும் பார்த்து கண்ணை கட்டினா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? ஆனால் அதை எதையுமே புரிஞ்சுக்கிடாம கார்த்திக் வந்து இப்படி என்னை அலைய விடுறாரு. ஆனால் நீ சாதாரண நாதஸ்வரம் வாசிக்கிற குடும்பத்துலேருந்து வந்த பொண்ணு நீ. நான் யார், நீ யார், உன்னோட ஸ்டேட்டஸ் என்ன, என்னோட ஸ்டேட்டஸ் என்ன? அப்படிப்பட்ட உனக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை கேட்குதாடி. அதுவும் கார்த்தி யார், கோடீஸ்வர மாப்பிள்ளை. உனக்கு வந்து கோடீஸ்வர மாப்பிள்ளை கேட்குதாடி உன் மூஞ்சிக்கெல்லாம். கார்த்திக் மாதிரி ஒரு ஆளுக்கெல்லாம் என்ன மாதிரி கோடீஸ்வர பொண்ணை கட்டிக்கிறதுக்கு தான் தகுதி இருக்க தவிர உன்ன மாதிரி ஒரு லோக்கல் தர லோக்கல் பொண்ணை கட்டிக்கிறதுக்கு அதெல்லாம் தகுதி இல்லை. அப்போ உடனே தீபா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, யாரை கட்டிக்கிறதுன்னு முடிவெடுக்கிறது வந்து கடவுள் தான். என்ன வந்து அந்த கார்த்திகை கட்டிக்கணும்னு அந்த கடவுள் தான் முடிவெடுத்திருக்காங்க, அந்த முருகன் தான் அந்த முடிவெடுத்திருக்காரு. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, நான் வந்து கடவுள் பேச்செல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க மாட்டேன், என்னோட முடிவு தான் எனக்கு. இப்போ நீ மட்டும் அந்த தாலியை கொடுக்கலன்னா உன்னை வந்து நான் இங்கேயே போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு ரம்யா வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து காரை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் கார் வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இந்த கார் வந்து நம்ம இங்கேயே விட்டு வீசிட்டு போயிட வேண்டியதான். இந்த காரை நம்பிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம போக முடியாது அப்படின்னு ரியா வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவுமே ரம்யாவை தேடி அந்த காட்டுக்குள்ளே வந்து ஓடுறாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தேடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபாவும் ரம்யாவும் பேசுகிறத மறைஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தீபா உடனே ரம்யா கிட்ட வந்து கேட்குறாங்க, எதுக்குடி ரம்யா இப்படி கொடூரத்தனமாக நீ நடந்துகிட்டு இருக்க?
சின்ன வயசில் வந்து நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். சின்ன வயசில் உனக்கான எவ்வளோ இதெல்லாம் விட்டு கொடுத்துருக்கேன். இப்போ ஏன்டி இப்படி மிருகத்தனமாக நடந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு ரம்யா பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து தீபா பார்த்து சொல்கிறாங்க, நீ சின்ன வயசில் எனக்கு நிறையா விட்டு கொடுத்துருக்கடி, அதே மாதிரி தான் நானும் கேட்குறேன். இப்போ உன் புருஷனை மட்டும் என்கிட்ட வந்து விட்டு கொடுத்துரு, அதை தவிர மட்டும் நான் வேறு எதுவுமே உங்ககிட்ட கேட்கல. அப்படி நீ மட்டும் கார்த்திகை வந்து என்கிட்ட விட்டு கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உன்னை நான் வந்து உயிரோடய விட்டுருவேன், உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன். அது மட்டும் நான் செத்தாலுமே நடக்காதுடி ரம்யா. நான் என் புருஷன் வந்து என்னோட உயிருக்கு மேலே நினைக்கிறேன். கண்டிப்பாக என் புருஷனை மட்டும் நான் உங்ககிட்ட விட்டு கொடுக்க மாட்டேன். கார்த்திக்னா எனக்கு வந்து அவ்வளோ உயிர். நீ என்ன கூட அந்த துப்பாக்கினால சுட்டு கொன்னுக்க, ஆனால் கார்த்திக் மட்டும் உனக்கு கிடைக்கவே மாட்டார். நீ என்னத்தை மிரட்டினாலும் சரி உனக்கு பயப்படுறவன் நான் இல்லை அப்படின்னு தீபா வந்து ரம்யாவை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ தீபா என்ன பண்ணுறாங்கன்னா ரம்யா கையில் இருக்க துப்பாக்கி வந்து பிடுங்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் ரியாவுமே வந்துடுறாங்க. ரியாவும் பார்த்தீங்கன்னா தீபா கையில் இருக்கிற துப்பாக்கி வந்து பிடுங்குறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, ரம்யா எப்படியாவது தீபா வந்து சுட்டுடி, தீபா சுட்டால் தான் எனக்கு வந்து நல்லது, தீபா வந்து உயிரோடையே இருக்கக்கூடாது அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் துப்பாக்கி வந்து பிடுங்கும் போது தீபா வந்து சுட்டுறாங்க.